மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். யாக்கோபு வம்சம் என்று பெயர் பெற்றவர்களே, கர்த்தரின் ஆவி குறுகியிருக்கிறதோ? அவருடைய கிரியைகள் இவைகள் தானோ? செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தைகள் நன்மை செய்யாதோ? கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தைகள் நன்மை செய்யாதோ? கர்த்தர் தீர்க்கதரிசியை கொண்டு கேட்ட கேள்வி. கர்த்தருடைய வார்த்தைகள் நன்மைகளை செய்கிற வார்த்தைகள். இன்று அநேகருடைய புலம்பல் என்ன தெரியுமா? ஆண்டவர் எனக்கு வார்த்தையை தந்திருக்கிறார், வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார், ஆனா அந்த வார்த்தை என் வாழ்க்கையில் இன்னும் நிறைவேறவில்லையே, அந்த வார்த்தையினால் வெளிப்படுகிற நன்மையை என் கண்கள் காணவில்லையே என்று அநேக